தமிழகத்தில் 3 இடங்கள் உட்பட நாடு முழுவதும் 234 நகரங்களில் 730 FM எனப்படும் பண்பலை வானொலிகள் துவங்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்திற்கான கல்வி நிதியை வழங்குவதில் மத்திய அரசு அரசியல் செய்யக்கூடாது என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே கோழிப்பண்ணையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 6000 கோழி குஞ்சுகள் தீயில் கருகி உயிரிழந்துள்ளன. அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே IT நிறுவன ஊழியரின் வீட்டின் பூட்டை உடைத்து 16 பவுன் நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களின் தொடர் போராட்டம் காரணமாக நேற்று முதல் கல்லூரி காலவரையின்றி மூடப்பட்டுள்ளது. அக்கல்லூரி பேராசிரியை ஜெயவாணி ஸ்ரீ என்பவர் மாணவர்கள் மத்தியில் குலக்கல்வி முறையை கூறி அதை பின்பற்றுங்கள் என்று கூறினாராம். இதனால் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக மாணவர் அமைப்பினர் கடந்த ஜூலை 17ஆம் தேதி கல்லூரி முதல்வர் மாதவியிடம் பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளனர். ஆனால் கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை ஏதும் எடுக்காததால் மாணவர்கள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கினர். இதைத் தொடர்ந்து கல்லூரி ஆட்சி மன்ற குழுவினர் போராட்டம் நடத்திய மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் அதிருப்தி அடைந்த மாணவர்கள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தை தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. கோவையில் நடைபெற்ற ரேஸ் கார் வடிவமைப்பு போட்டியில் தேசிய அளவில் 2ஆம் இடம் பிடித்த புதுக்கோட்டை மவுண்ட் சீயோன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களை அக்கல்லூரியின் நிர்வாகிகள் பாராட்டியுள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினராக உள்ள சி. விஜயபாஸ்கர் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக 35.79 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்ததாக 2021ஆம் ஆண்டு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மாவட்டம் துறையூரில் மனவளர்ச்சி குன்றிய பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த கூலி தொழிலாளிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த துர்க்கை சேஷ்டா தேவி சிற்பங்கள் கண்டறியப்பட்டுள்ளன.
நாகர்கோவில் பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ராமச்சந்திர சோனி என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்ததாக 8ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் தலைமை ஆசிரியரிடம் புகார் கொடுத்துள்ளார். மேலும் 10க்கும் மேற்பட்ட மாணவிகள் தலைமை ஆசிரியரிடம் புகார் கொடுத்துள்ளனர். இது குறித்து தலைமை ஆசிரியர் விசாரணை மேற்கொண்டு பின்னர் ராமச்சந்திர சோனி மீது நாகர்கோவில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டம் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்தது தொடர்பான வழக்கில் 2 பேருக்கு தலா 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து திருநெல்வேலி போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தென் மாநிலங்களுக்கான அகில இந்திய ஹஜ் கமிட்டி உறுப்பினர் தேர்தலில் சென்னை வேளச்சேரி சட்டப்பேரவை தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ஹசன் மௌலானா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பழைய குற்றாலம் அருவியை வனத்துறையிடம் ஒப்படைக்கக் கூடாது என்று அனைத்து கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியின் மகன் நீட் தேர்வில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து 7.5% இடஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரியில் அவர் சேர்ந்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்தி அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. முதலமைச்சர் மு.க. stalin சென்னையில் இருந்து துபாய் சென்ற விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாகவும், ஆனால் அந்த விமானத்தை அதிகாரிகள் சோதனை செய்யவில்லை என்றும் புகார் எழுந்துள்ளதால் அது பற்றி மத்திய அரசின் விமான போக்குவரத்து ஆணையரகம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் மருத்துவமனைகளில் இரவு நேரங்களில் ரோந்து மேற்கொள்ளுதல், அனைத்து நாட்களும் 24 மணி நேரம் செயல்படக்கூடிய ஆட்கள் கொண்ட கட்டுப்பாட்டு அறையை ஏற்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று மக்கள் ஜனநாயக கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மெஹபூபா முஃப்தி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வர் பதவியை ஏற்றுவிட்டால் ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக கட்சி சார்பில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏற்படும் என்று அவர் கூறியுள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் விதிமுறைக்கு மாறாக 2 இடங்களில் இருப்பிட சான்றிதழ்கள் பெற்ற வெளிமாநில மாணவர்கள் சேர்க்கப்பட்ட விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு புகார் கடிதம் எழுதியுள்ளதாக பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் தெரிவித்துள்ளார். டெல்லி மெட்ரோ ரயில்களில் பெண் பயணிகளுக்கான சிறப்பு பெட்டிக்குள் ஆண் பயணிகள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்கும் வகையில் சோதனை இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது.